நாடு தழுவிய புற்றுநோய் விழிப்புணர்வு மோட்டார் சைக்கிள் பேரணி. சென்னையை சார்ந்த Awakers தொண்டு நிறுவனம் தேசிய அளவிலான புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் இலவச பரிசோதனை முகாமினை August 3 அன்று துவங்கியுள்ளது. சென்னையில் 12 வருடங்களுக்கும் மேலாக தொண்டு சேவை ஆற்றி வரும் Awakers தொண்டு நிறுவனம் மோட்டார் சைக்கிள் பேரணி மூலம் நாடு முழுவதுமாக புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் அவற்றின் அறிகுறிகளை முன்னமே அறிய உதவும் வகையில் இலவச பரிசோதனை முகாம்களை August 3 காலை சென்னை கோபாலபுரத்தில் உள்ள DAV பள்ளியில் இருந்து துவங்கியது. இப்பேரணியில் Awakers நிறுவனத்தின் நிறுவனர் ஹரிஹரன் மற்றும் அந்நிறுவனத்தின் பொருளாளர் ஸ்ரீ விக்னேஷ் இருவரும் பயணிக்கின்றனர். அவர்கள் 12,000-க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் பயணத்தில் 20-க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் 100-க்கும் மேற்பட்ட நகரங்களை கடந்து செல்லும் இப்பயணத்தினை விஸ்வஜெயம் பவுண்டேஷனின் நிறுவனர் திரு சேகர் விஸ்வநாதன் அவர்களும் Awakers நிறுவனத்தின் உறுப்பினர்களும் கொடி அசைத்து துவங்கி வைத்தனர். குழுமி இருந்த அனைவரும் இப்பேரணி அதிக அளவில் பயனாளர்களை சென்றடையவும், அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையவும், இப்பயணம் இடர்பாடுகள் இன்றி அமையவும் வேண்டி வாழ்த்தி வழியனுப்பினர். உலகிலேயே முதல் முறையாக நிகழும் இது 45 நாட்கள் வரை நீடிக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ வணக்கம், நான் ஹரி ஃப்ரம் Awakers ஃபவுண்டேஷன் சென்னை. இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், போரூர் கொளப்பாக்கம் ஹெட் ஆஃபீஸு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறையா பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அப்புறம் ட்ரைபல் எஜுகேஷனுக்கு, கேன்சர் அவேர்னஸ்க்கு, மென்டல் ஹெல்த் அவேர்னஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இந்த August 3 வந்து நாங்கள் ஒரு கேன்சர் அவேர்னஸ்க்காக ஆல் இண்டியா ரைட் ஸ்டார்ட் பண்ணுறோம். அது ஏன் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, கேன்சர்னால பாதிக்கப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து எங்கெங்கெல்லாம் பண்ண போகிறோம்னா 22 ஸ்டேட்ஸில் பண்ண போகிறோம். ஸ்கூல் கிட்ஸுக்கு ரூரல் ஏரியாஸில் அண்ட் பப்ளிக் பிளேசஸில் பண்ண போகிறோம். ப்ளஸ் வந்து அந்த ஸ்கூல் கிட்ஸுக்கு வந்து ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸும் பண்ண போகிறோம். இந்த 22 ஸ்டேட்லேயுமே 45 நாளில் இது பண்ண போகிறோம். Thank you.
என் பேர் மனோஜ். நான் வந்து Awakers ஃபவுண்டேஷன்லேருந்து பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃபவுண்டரோட ட்ரீம் ப்ராஜெக்ட். ஸோ இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 6 months உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இது வந்து அவ்வளோ ஈஸியாக பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ் நிறையா இருக்கும். ஸோ எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் அந்த ஸ்கூலோட பர்மிஷன்ஸ் வாங்கணும், அவங்களோட நம்பர்ஸும் எடுக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து 6 months வந்து பேக் அண்ட் டீம் நிறையா ஒர்க் பண்ணாங்க. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து ஃபைனலாக அந்த டே வந்துருச்சு. இன்றைக்கி August 3 இன்றைக்கி தான் வந்து எங்கள் ரைட் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக எங்கள் டீம்லேருந்து இப்போ 2 பேர் போகிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் இது வந்து மேபி எங்கள் டீம் எல்லாருமே கூட ஜாயின் பண்ணலாம். ஸோ இதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. இது வந்து ஒரு இனிஷியேட்டிவ் தான். ஸோ இப்போ இது ஸ்டார்ட் பண்ணுறது எங்களை இதை பார்த்து நிறைய பேர் இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்து இதை பண்ணணும். ஸோ நம்ம கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கேன்சரோட அவேர்னஸே இருக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் இது மெயினாக ஸ்டார்ட் பண்ணுது. ஹோப் இதை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thank you.
Hi, this is Swarnapriya from Awakers. Today we are initiating a big event which has not been done anywhere in the world. This is a 45 days rally for conducted for cancer awareness and screening across 22 states in India and 100 plus cities and villages. So our volunteer riders are going to travel across the nation and going to spread awareness for how to have a good lifestyle to prevent getting affected by cancer. And also they are also going to conduct some screening camps. So we are very proud of our team and we wish them a very good luck and good safe journey. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.